எண்ணிப்பார். இன்று ஆண்டின் இறுதி நாள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டு நிறைவுக்கு வருகிறது. மாபெரும் ஜூபிலி ஆண்டும் நிறைவுக்கு வருகின்றது. இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் நிறைவில் நாம் எண்ணி பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எதை எண்ணி பார்க்க வேண்டும்? எனது தனிப்பட்ட வாழ்க்கையை நான் எண்ணி பார்க்க வேண்டும். கடவுளையும் எண்ணி பார்க்க வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த ஆண்டு முழுவதும் நான் என்னென்ன நற்காரியங்கள் செய்திருக்கின்றேன், நிறைவில் எதை நோக்கி நகர்ந்திருக்கிறேன் என்பதை ஒரு ஒரு மணி நேரம் தனியாக அமர்ந்து நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நிறைவை நாம் அடைந்திருந்தோம் என்றால் நிச்சயமாக கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதே சமயத்தில் என்னிடம் இருக்கக்கூடிய குறை ஏதாவது ஒன்று என்னிடமிருந்து அகன்று போயிருக்கின்றதா அல்லது மேலும் குறைகளை நான் சேர்த்து வைத்திருக்கின்றேனா என்பதை பற்றி நான் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி எண்ணி பார்க்கும் பொழுது அந்த குறையை களைவதற்கான வாய்ப்பை கடவுள் நமக்கு ஏற்படுத்தி தருவார். ஆக இந்த நாளில் என்னை பற்றியே நான் எண்ணி பார்க்க வேண்டும். எண்ணி பார்க்கும் பொழுது நிறை இருந்தால் அடுத்த ஆண்டிற்கு எடுத்துச் செல்வோம். குறை இருந்தால் அடுத்த ஆண்டில் இந்த குறையை களைவதற்கு கடவுளிடம் நாம் கேட்போம். இரண்டாவது, கடவுளை பற்றி எண்ணி பார்ப்போம். நான் கடவுளிடம் எத்தனை நாட்கள் சென்று வேண்டியிருக்கின்றேன்? எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளுக்கும் நான் தவறாமல் சென்றிருக்கின்றேனா? ஒருவேளை இல்லை என்றால் என்ன காரணத்திற்காக கடவுளிடம் போகாமல் இருந்தேன் அல்லது நாள்தோறும் போயிருக்கிறேன் என்று கேட்டால் மகிழ்ச்சி. கடவுளிடம் இருக்கக்கூடிய உறவை தொடர்ந்து பேணுவோம். ஒருவேளை செல்லாமல் இருந்தால் தொடர்ந்து செல்வதற்கு முயற்சி செய்வோம். அதுவும் குறை களைவதற்கான ஏற்பாடுதான். இந்த இரண்டையும் ஒரு மணி நேரம் அமர்ந்து சிந்தித்து பார்ப்போம். என்னை பற்றியே எண்ணி பார்ப்போம், கடவுளை பற்றியும் எண்ணி பார்ப்போம். குறை இருந்தால் களைவோம், நிறை இருந்தால் அடுத்த ஆண்டிற்கு எடுத்துச் செல்வோம்.